காபி சாப்பிட்டு சொல்கிறேன். Wait and see. அன்பார்ந்த அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். உங்களுடன் உங்கள் நண்பன் nine four six eight Bangalore தான் இருக்கேன். ஸோ இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நான் எங்கேயோ ஒரு வெளியே கிளம்பலான்னு சொல்லி கிளம்புனேன். சரி, கிளம்புனதுக்கப்புறம் ஒரு காஃபி குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காஃபி வாங்கினேன். காஃபி சாப்பிட்ருக்கேன். ஓகே நண்பர்களே, நம்ம பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கன் தட்டுங்க. மறந்துடாதீங்க, என்ன மறந்துடாதீங்க. அதே மாதிரி நான் அந்த காஃபி சாப்பிடக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சொல்கிறேன் உங்களுக்கு. காஃபி சாப்பிட்டு சொல்கிறேன். Wait and see. இன்றைக்கி வந்து சண்டே அன்றைக்கி சரி ஒரு மாதம் சோலோவாக எங்கன்னா போயிட்டு வரலாம்னு தான் பிளான் பண்ணேன். ஸோ ஆனால் கொஞ்சம் அந்த பிளானில் கொஞ்சம் வந்து மாற்றங்கள் இருந்ததுனால இங்கே போகல. ஸோ அதனால் இப்போ தான் வீட்டிலேருந்து கிளம்பி வெளியில் வந்தேன். வந்த இடத்த பார்த்தீங்கன்னா காஃபி சாப்பிட்லான்ட்டு உட்காந்துருக்கேன். இதுக்கப்புறமா எங்கே போகிறதுன்னு தெரியல, டைம் ஆச்சு. ஸோ பார்ப்போம், சரி உட்காந்த இடத்துல ஏதோ ஒரு பதிவு போடலாம்னு சொல்லி போட்டிருக்கேன், பார்க்கலாம். ஆமாம், என் எனக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பார்க் இது. பார்க்கு பார்க் பார்த்தீங்களா? ஆமாம், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நண்பர்களோட சண்டே நீங்கள் ஒரு வேறு லெவலில் போயிருக்கோம் உங்களுக்குலாம். ஓகே, சந்தோஷம். சண்டே சந்தோஷம், சந்தோஷமான நாள் இந்த சண்டேனாக்கா. ஆமாம், இருங்க, காப்பி சூடாகி போகுது, குடிச்சிட்டு வந்துடுறேன் இருங்க. பார்த்தீங்கன்னா அந்த இன்றைக்கி எங்கன்னா வெளியே போகலான்னு சொல்லி பிளான் பண்ணது பார்த்தா ஒரு நிறைவான ஒரு பிளான் பண்ணல. சரி, கொஞ்சம் அப்படியே அப்படியே தான் கொஞ்சம் யோசனையில் தான் பண்ணேன். ஸோ அது கடைசி வரைக்குமே அது எங்கேயுமே போக முடியாமல் போச்சு. சரி, அதனால் இங்கே லோக்கலில் எங்கேயோ ஒரு இடம் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கிளம்புனேன். ஆமாம், பெரும்பாலும் வந்து கரெக்டாக போகணுன்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு நான் போ கிளம்பிடுவேன். ஸோ இன்றைக்கி ஆனால் கொஞ்சம் ஒரு சில தயக்கங்களால் கொஞ்சம் அப்படியே இருந்துட்டேன். ஆமாம், சரி, அதுக்காக தான் அந்த பதிவு போட்டிருக்கேன். கண்டிப்பாக பாருங்கள், கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நான் இப்போ நம்ம காஃபி சாப்பிட வந்த ஒரு ஒரு சின்ன ஒரு ஹோட்டல் தான். ஸோ ஆனால் ஒரு பிரசித்தி பெற்ற ஹோட்டல் அது. காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. இப்போ நம்ம காஃபி சாப்பிட வந்த இடம் வந்து இதுதாங்க. இந்த இடத்தோட பேர் பார்த்தீங்கன்னாக்கா பைட்டு காஃபின்னு சொல்லுவாங்க. ஸோ மேலே வந்து மத்தியானம் சாப்பாடுலாம் உண்டு, சரிங்களா? இங்கே வந்து என்னடா ஃபேமஸ்ன்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா வெறும் இட்லி, சட்னி, மசாலா தோசை, உத்தினோட இவ்வளோ தாங்க இங்கே ஃபேமஸ்ஸு. ஆமாம், இவ்வளோ தாங்க ஃபேமஸ்ஸு. இங்கே வந்து இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா சைடில் வந்து இந்த ஹோலிகள்லாம் சொல்லுவாங்கள்ல, அதுவும் வந்து இங்கே இவங்களே மேனுஃபேக்சர் பண்ணி அங்கே வந்து இந்த பண்டிகை காலத்தில் வந்து சேல் பண்ணுறீங்க, சேலும் வைப்பாங்க. அதே மாதிரி ரெகுலராக வந்து ஹோலிகை தேவைன்னா வாங்கி சாப்பிட்லாங்க. இங்கே சுட சுட பண்ணி கொடுப்பாங்க நமக்கு தகுந்த மாதிரி. ஆமாம், இந்த ஹோட்டலோட மையம் வந்து இதுதாங்க. நல்ல கூட்டமாக இருக்கும், தரமாக இருக்கும் பொருள், ரேட்டும் வந்து அதே மாதிரி தரமான ரேட்டாக தான் இருக்கும். கண்டிப்பாக யாராவது இந்த பக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பைட்டு காஃபியில் ஒரு டிஃபன் பண்ணுங்கள், காஃபி சாப்பிடுங்க. ஒரு தரமாக இருக்கும், ஒரு லெவலாக இருக்கும், வேறு லெவலாக இருக்குங்க. ஆமாம், அதான் பார்த்துக்கோங்க. ஹோட்டலோட பேரே வந்து By two coffee அப்படின்னு தான் பேர் அதுக்கு. ஸோ பிரமாதமாக இருக்குது. இதுலேயே வந்து மேலே பார்த்தீங்கன்னா மத்தியானம் டைமில் வந்து சாப்பாடுங்க. மூன்றரை மணி வரைக்கும் டைம், லன்ச் டைமு, அதான் ஒரு மணிலேருந்து. ஸோ அதுதாங்க, அதான் பார்த்துட்ருக்கோம். கூட்டம் பார்த்தீங்கன்னா கூட்டம் வந்து இப்படி தாங்க. இப்போ வந்து மணி கிட்டத்தட்ட ஒரு நாலே கால் நாலரை கிட்ட ஆகுது. கூட்டத்தை பார்த்தீங்களா? இன்னும் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் பயங்கரமான கூட்டமாக இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி தான், வெயிட்டிங்கில் தான் வாங்கணும் எது வாங்கினாலும். கூட்ட டைமில் வந்தாங்க. கொஞ்சம் இப்போ ஃப்ரீ டைமில் வந்தோம், கொஞ்சம் ஒரு காஃபி வாங்கி சாப்பிட்டாச்சு. ஆமாம், அதே மாதிரி இந்த ஹோட்டலோட அட்ரஸுங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபிஃப்த்து மெயின், சரிங்களா? Fifth main road, R B S layout, Vijayanagar. அதாங்க அட்ரஸ்ஸு. அதோட அட்ரஸ்ஸு வந்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுங்க, ஒரு தரமாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்து உங்களோட க பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் கமெண்ட் சொல்லுங்கள். ஓகே நண்பர்களே, வாங்க பார்ப்போம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களோட மீண்டும் விடைபெறுவது உங்களுடன் உங்கள் நண்பன் nine four six eight. Okay, bye, see you.